இம்பர்ஃபெக்ட் ஷோ ஃபினான்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 332 புள்ளிகள் சரிஞ்சு 24,336 நிறைவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸும் அதே மாதிரி தான் 1064 புள்ளிகள் சரிஞ்சு 80,684 நிறைவடைஞ்சிருக்கு. மார்க்கெட் இறங்கியிருக்கு, தொடர்ந்து இறங்குமா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட பேசிடலாம் வாங்க.
சார், நிஃப்டி சென்செக்ஸ் எல்லாமே இறக்கத்துல தான் முடிஞ்சிருக்கு. பேரிஷ் மார்க்கெட் கூட நுழைஞ்சிட்டோமா?
நிச்சயமா பேரிஷ் மார்க்கெட்னு சொல்ல முடியாது. பட் புல்லிஷ் மார்க்கெட்டுங்கிறது முடிஞ்சிருச்சுங்கிறத நான் 2-3 வாரங்களுக்கு முன்பே சொன்னேன். தற்காலிகமாக புல்லிஷ் ட்ரெண்டுங்கிறது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் 2 அல்லது 3 காலாண்டுகளுக்கு கூட வந்து நம்ம பெரிய அளவில் ஏற்றத்தை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு நான் சொல்லியிருந்தேன். அதை தான் பார்க்குறோம். இதை வந்து பேரிஷ் ட்ரெண்டுன்னு தெரியணும்னா நிஃப்டி வந்து இப்போ 24,336 இருக்கு. 300 புள்ளிகளுக்கு மேலே இறங்குனதுக்கு அப்புறம் கூட இது வந்து சென்ற வாரத்திற்கு முந்தைய வாரம் 23,500 கிட்ட வந்தது. அந்த 23,500ங்கிறது தான் 200 டே மூவிங் ஆவரேஜ்ங்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்கு அருகாமையில் அந்த 200 டே மூவிங் ஆவரேஜ் DMA அப்படின்னு சொல்லுவோம், எக்ஸ்போனன்ஷியல் மூவிங் ஆவரேஜ்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த 23,500க்கு கீழே சென்செக்ஸ் வந்து 2-3 நாட்கள் தொடர்ந்து இருந்ததுன்னா அடுத்து பேரிஷ் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது வரைக்கும் வந்து புல்லிஷ் ட்ரெண்டோட ஒரு ஹெல்த்தியான கரெக்ஷனா தான் இதை நான் பார்க்கிறேன். இந்த இறங்கு முகத்தை இது தொடர்வதற்கான வாய்ப்புகள் இந்த இறங்கு முகம். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அக்ராஸ் the sector எல்லா துறை குறியீடுகளுமே இன்னைக்கு இறக்கத்துல முடிவடைஞ்சிருக்கு. ஊடகத்துறை தவிர்த்து எல்லா துறை குறியீடுகளும் பரந்த குறியீடுகளும் இன்னைக்கு இறக்கத்துல முடிவடைஞ்சிருக்கு. அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ எடுத்துக்கிட்டாலும் விலை அதிகரித்த பங்குகளுடைய எண்ணிக்கை மிக குறைவா இருக்கு. டிக்ளைன்ஸ் NSE பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் 950, டிக்ளைன் 1854, 2 மடங்கு. ஸோ தெளிவாக ட்ரெண்ட் வந்து இப்போதைக்கு டவுன்வேர்டு, அதாவது புல்லிஷ் ட்ரெண்ட் ஓவர் ஆயிடுச்சு அப்படிங்கிறத மீண்டும் இது வந்து உறுதிப்படுத்துவதாக இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே, இப்போ மார்க்கெட் எப்போ சார் ரெக்கவர் ஆகும்?
இப்போ வாங்குறது குறைய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா விற்பது அதிகரிச்சிருக்கு. இன்னைக்கு நிப்டில ரெண்டே ரெண்டு பங்குகளை தவிர 48 பங்குகளும் இன்னைக்கு இறக்கத்துல. அதே மாதிரி நீங்க சென்செக்ஸ் எடுத்துக்கிட்டா 30 பங்குகளும் இறக்கத்துல. ஸோ வாங்குவது குறைஞ்சிருக்கு, விற்பது அதிகமாக இருக்கிறது. மூன்றாவது US fed rate cut, அது குறித்த விவரம் நாளைக்கு வெளியாக இருக்கிறது. அமெரிக்காவினுடைய மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய ஃபெடரல் ரேட் வந்து கட் பண்ணுவாங்களா, குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறது. ஸோ அது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நமக்கு. அதனால ஓரிரு நாட்கள் கழித்து தான் ஒரு தெளிவான ட்ரெண்டை நம்ம சொல்ல முடியும்.
இன்னைக்கு வந்து அந்த டார்க்குங்கிற அந்த ரியலிட்டி செக்டார் பங்கு 10% கீழே இறங்கியிருக்கு. அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்குங்களா?
இருக்கு. அதாவது செபி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நிறுவனத்தினுடைய கணக்கு வழக்குகள் தெளிவாக முறையாக இல்லை, அதுல தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் முதலீட்டாளர்களுக்கு தேவையான தகவல்களை தெரிவிக்கவில்லை, detrimental to the interest of the இன்வெஸ்டர்ஸ்ங்கிறத சொல்றாங்க. குறிப்பாக 2021 இருந்து 2023 இந்த 2 ஆண்டு காலகட்டங்கள்ல அவங்களுடைய கணக்கு வழக்குகள் வந்து முறைகேடாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால அதுக்கு வந்து ஃபாரன்சிக் ஆடிட் அதை வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க, டிஸ்க்ளோஷர் சரியா இல்லைன்னு. அந்த ஃபாரன்சிக் ஆடிட் முடிந்த பிறகுதான் உண்மை நிலவரம் தெரிய வரும். இதற்கு பின்னர், இந்த தகவலுக்கு பின்னர் வந்து இந்த பங்கினுடைய விலை 10% வீழ்ச்சி, 20 ரூபாய்க்கு மேல இன்னைக்கு இறங்கி 188 ரூபாய்க்கு தான் வணிகம் நடந்தது. இதனுடைய அவுட்கம் எப்படிங்கிறத நம்ம போக போக பார்க்கணும்.
ஓகே, இன்னைக்கு எல்லாமே குறைஞ்சுதான் சார் இருக்கு. வேற ஏதாவது பங்கை பத்தி சொல்ல முடியுமாங்க சார்? ஏதாவது ரீசன் இருக்கா அந்த பங்கு குறைஞ்சதுக்கான ரீசன்?
இல்லை, இப்போ டார்க்கை பொறுத்த வரைக்கும் இதுதான் காரணம். பட் இது போல் ஜொமேட்டோ அண்ட் ஸ்விக்கி இது வந்து இது குறித்து சில புள்ளி விவரங்கள், சில விஷயங்கள் ஆர்வமாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜிஎஸ்டி அந்த அவங்களுடைய அந்த ஃபுட் டெலிவரி சார்ஜஸுக்கு இப்போ 18% இருக்கு. இது ஒருவேளை 5% குறைக்கப்படலாம் ஜிஎஸ்டி கவுன்சிலால அப்படிங்கிற ஒரு செய்தி, ஒரு ஊகம் வெளியானது. பட் அது பெரிய இம்பாக்ட் இல்லை மார்க்கெட்ல. ஏன்னா வந்து அதோட சேர்த்து இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து இன்புட் கிரெடிட் வந்து அவங்க ஜிஎஸ்டிக்கு எடுக்க முடியாதுன்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. கிளைமிங் அந்த அந்த ஃபிட்மெண்ட் கமிட்டியினுடைய இதில் வந்து டிசலோவ் பண்ண போறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு டிஸ்பியூட் ஓடிக்கிட்டு இருக்கு. எங்கன்னா வந்து மகாராஷ்டிரா அந்த ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட் வந்து 800 கோடி ரூபாய்க்கு மேல வந்து ஜிஎஸ்டி டாக்ஸ் டிமாண்ட் வந்து ஜொமேட்டோக்கு போட்டிருக்காங்க, நீ கட்டுன்னு சொல்லி. இது என்ன 2019ல இருந்து 22ஆம் வருஷம் அந்த பீரியடுக்கு இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால இது வந்து ரொம்ப மிக்சட் நியூஸா இருக்குது. ஒரு தெளிவான கிளாரிட்டி இன்னும் வரல இதுல.
ஜிஎஸ்டி கவுன்சில் குறைக்க போறாங்களா? ஆச்சரியமான உண்மைங்கிற மாதிரியே இருக்கே சார்.
இல்ல, என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியாது. இதெல்லாம் செய்தித்தாள்கள் இதுல வரக்கூடிய ஊகங்கள். பட் நம்ம முதல்ல இந்த ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு. Term insurance, health care insurance, இது மேல இருக்க ஜிஎஸ்டி எல்லாம் குறைக்கணுங்கிறதான் இப்போதைக்கு வந்து முக்கியமான ப்ரியாரிட்டின்னு நான் நினைக்கிறேன். உணவு டெலிவரிங்கிறது வந்து அவங்க சொல்லக்கூடிய ஆர்கியூமெண்ட் எப்படி இருக்கு இந்த நிறுவனங்கள்னா, நாங்க வந்து எல்லோரும் வந்து வெளியே வந்து வாங்கி சாப்பிட்றது, வாகனங்களை கார்ல வர்றதை வந்து நாங்க வந்து ஃபுட் பிரிண்ட், கார்பன் ஃபுட் பிரிண்ட்டை குறைக்கிறோங்கிறாங்க. பட் இவங்க டூ வீலர்ஸ்ல போறப்ப அந்த கார்பன் ஃபுட் பிரிண்ட் வரத்தான் செய்யும். ஸோ இது வந்து இப்படியும் ஆர்கியூ பண்ணலாம். எந்த அளவுக்கு நியாயம்னு தெரியல.
உண்மைதான் சார். முக்கியமா நீங்க சொல்ற மாதிரி இன்சூரன்ஸ்க்குலாம் நிச்சயம் குறைக்கணும். நிதின் கட்கரி கடிதமே எழுதியிருந்தாரு, பாப்போம் ஏதாவது நல்லது நடக்குதான்னு.
ஆமா
செபியோட போர்டு மீட்டிங் வந்து நாளைக்கு நடக்க போகுது. அதுல என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பேச போறாங்க சார்?
ஆமா,
இதுல எடுக்கிற முடிவுகள் சந்தையில வந்து எதிரொலிக்குமா?
நிச்சயமா செபியினுடைய முடிவுகள் குறித்து நாளை மாலை பெரும்பாலும் சந்தை முடிவடைந்த பிறகுதான் செபியினுடைய தலைவர் வந்து ஊடகங்களை சந்திப்பாங்க. இது வழக்கமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அது தாக்கத்தை ஏற்படுத்தும். பட் என்ன அஜெண்டால இருக்குங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ ஊடகங்கள்ல வந்திருக்கக்கூடிய செய்தி பார்த்தோம்னா 1 2 இப்போ SME listing, small and medium enterprises, இந்த நிறுவனங்கள் அவங்களுடைய மினிமம் அப்ளிகேஷன் வந்து 1 லட்சம் ரூபாய் நீங்க போடணும், அதுக்கு குறைச்சு போட முடியாது, 1 லட்சம் ரூபாயாவது போடணும் அப்படின்னு இருக்கு. ஏன்னா இதுல வந்து சிறு முதலீட்டாளர்கள் இப்ப நம்ம மற்ற பங்கு வெளியீட்டுல 15,000 ரூபாய் கூட போடலாம். அப்படி இல்லாமல் அவங்க பாதிக்கப்படக்கூடாது, அவங்க இதுல வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இது பெரு முதலீட்டாளர்களுக்கானதுன்னு சொல்லி 1 லட்சம் ரூபாய்ன்னு வச்சிருக்காங்க குறைந்தபட்ச விண்ணப்பம். இப்ப அது 2 லட்சமாக அதிகரிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் பொதுவா இருக்கு. ஏன்னா எஸ்எம்இ வந்து ரொம்ப ரிஸ்கியா இருக்கு. சென்ற இந்த மாத துவக்கத்திலே பார்த்திருப்பீங்க, டிராபிக் சால், அதே மாதிரி C2C, இதெல்லாம் வந்து பங்கு வெளியீடு முடிந்து அதை அலாட்மெண்ட் கொடுக்குற டயத்துல அந்த பணத்தை ரீஃபண்ட் பண்ணுங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்தது. ஒரு நிறுவனத்திற்கு ஆடிட் எண்ட் யூஸை வந்து ஆடிட் பண்ண சொல்லி என்எஸ்சிக்கு சொல்லியிருக்காங்க. இப்படிலாம் இருக்கு. அதனால எஸ்எம்இல சிறு முதலீட்டாளர்கள் விவரம் தெரியாம மாட்டிக்கிடக்கூடாது. அதனால அது 1 லட்சம்ங்கிற குறைந்தபட்ச விண்ணப்ப தொகையை 2 லட்சமாக அதிகரிக்க வேண்டும். அதே மாதிரி வந்து குறைந்தபட்சம் 50 பேராவது விண்ணப்பிக்கணுங்கிற அலாட்டிஸ் இருக்கணுங்கிறத 200ஆக அதிகரிக்க வேண்டும் அந்த நிறுவனம் வெற்றிகரமாக IPO முடிக்கணும்னா, இப்படின்னு சில விஷயங்கள் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி ஒரு விஷயம் இதில் டிஸ்கஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னா இன்சைடர் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய டாப் மேனேஜ்மெண்ட்ல இருக்கவங்க, அந்த நிறுவனத்தினுடைய CEO, MD, CFO, CTO, chairman, இந்த மாதிரி ஆட்கள், அவங்க கம்பெனி செக்ரட்டரி, அவங்களே வந்து இந்த அடுத்த வாரம் ஒரு அந்த நிறுவனத்தினுடைய ஒரு முக்கியமான முடிவு வெளியாக போகிறது, போனஸோ இல்லை ஸ்டாக் ஸ்பிளிட்டோ அல்லது ஒரு மர்ஜர்ஸ் அண்ட் அக்விசிஷனோ அல்லது காலாண்டு முடிவுகளோ வெளியாக போகுதுன்னா அதை பொறுத்து அவங்க வந்து அது நல்ல முடிவாக இருந்தால் அந்த பங்கை முன்னாலே வாங்குறது அல்லது விற்கிறது எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அதுக்கு ஒரு தடை இருக்கு. அந்த விண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பீரியட் அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அந்த பீரியட்ல இவங்க வாங்கவோ விற்க முடியாது அந்த நிறுவனத்தினுடைய பங்குகளை. அவர் இண்டிபெண்டன்ட் டைரக்டரா இருந்தால் கூட வாங்க முடியாது, விற்க முடியாது அந்த நிறுவனத்தினுடைய பங்குகளை. அது அந்த மாதிரி தகவலுக்கு பேரு price unpublished price sensitive information, UPSI, APSI regulations. அதை வந்து இன்னொரு விதத்துல ஃபார்முலா பார்த்தீங்கன்னா prohibition of insider trading regulation, PIT ரெகுலேஷன்னா வந்து prohibition of insider trading regulation. இன்சைடர்ங்கிறது இவங்க எல்லாம் பண்ண சொன்னவங்க, அந்த நிறுவனத்தினுடைய MD, executive director, CTO, chief financial officer, எல்லாருமே, கம்பெனி செக்ரட்டரி, போர்டு டைரக்டர்ஸ் எல்லாரும். அவங்க வந்து இந்த தகவலை முன்கூட்டியே அவங்களுக்கு தெரியுங்கிறதுனால இதை கையில வச்சுக்கிட்டு இதை அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அந்த பங்குகளை வாங்குறதோ அல்லது மோசமான முடிவுகள் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பங்குகளை விற்கிறதோ செய்யக்கூடாதுங்கிறத தடை செய்வதற்காக இந்த PIT ரெகுலேஷன்ங்கிறது இருக்கு. இதை வந்து இதுல இருக்கக்கூடிய கிளாஸஸை விரிவாக்க போறாங்க. இன்னும் சில இதெல்லாம் இதுல இல்ல, இது வந்து லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்ல ஃபாலோ பண்ணணும், லெட்டர்ல மட்டும் ஃபாலோ பண்ணக்கூடாது. அதனால சில விஷயங்களை இதுல சேர்க்கலாம்னு சொல்லி இதுக்கு ஒரு கமிட்டியே அவங்க வந்து ரொம்ப நாள் அதை வந்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து குறித்த சில முடிவுகள் நாளை எடுக்கப்படலாம்னு தெரிகிறது, அல்லது அது குறித்து ஒரு ப்ரிலிமினரியாவது சில அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து ரொம்ப நாளாக பேசப்படக்கூடியது, இப்போ நீங்க போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் பண்றீங்கன்னு ஒருத்தர் போறீங்கன்னு வச்சுங்க, 50 லட்சம் ரூபாய் குறைஞ்சபட்சம் கொடுக்கணும். உங்க பங்கை வாங்கி ஒரு பங்கு சந்தையிலையோ இதுலயோ முதலீடு செய்வார். நான் தான் பெஸ்ட் அப்படிம்பார், அவர் தான் பெஸ்டா, அல்லது நான் 20% ரிட்டர்ன் பார், 20% உண்மையிலே கொடுத்தாரா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் யார் வேலிடேட் பண்றது? இப்போ ஒரு நிறுவனத்துல நீங்க கடன் NCD அல்லது அவங்களுடைய பாண்ட் டிபென்ச்சர்ல இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா அதுக்கு ஒரு ரேட்டிங் ஏஜென்சி இருக்கு. கேர் ரேட்டிங் இருக்கு, இக்ரா ரேட்டிங் இருக்கு, கிரைசில்ங்கிற நிறுவனத்தினுடைய ரேட்டிங் ஏஜென்சி இருக்கு. இப்படி பல நிறுவனங்கள் இருக்கு. தரவு வரிசை குறியீடு கொடுக்குறாங்க, நட்சத்திர குறியீடு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இவங்களுக்கு யாராவது இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதானான்னு அனலைஸ் பண்ணி ஒரு இண்டிபெண்டன்ட் ஏஜென்சி இருக்கணும்ல, அதுக்கு பேர் பெர்ஃபார்மன்ஸ் வேலிடேஷன் ஏஜென்சி. இந்த PVN சொல்லக்கூடிய பெர்ஃபார்மன்ஸ் வேலிடேஷன் ஏஜென்சியை ஒரு சர்டிஃபை பண்ணி அதை அவங்கள வந்து ஒரு செபி கிட்ட வந்து அவங்களுக்கு ஒரு அனுமதி கொடுத்து பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருக்கு. இதன் மூலமாக இவங்க research analyst, investment advisors, brokerages இவங்களெல்லாம் எவாலுவேட் பண்ணி ஆல்கோ ட்ரேடிங் சொல்றோம், அது கொடுக்குறவங்க கரெக்ட் தவறுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒன்று இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் நாளை இருக்கு. அதனால மிக முக்கியமான ஒரு போர்ட் மீட்டிங்காக பார்க்கப்படுகிறது.
ITC வந்து demerger ஆக போகுதுன்னு வந்து சொல்றாங்க.
ஆமா,
ஜனவரி 1, 2025லேருந்து. அது என்ன சார் ப்ராசஸ்? இப்போ டிமெர்ஜரா ரெண்டு கம்பெனியாக மாறிடுச்சு அப்படின்னா ஷேரோட பங்கு விலையுமே ரெண்டு தான் மாறிடுமா? சரி பாதியாக குறைஞ்சிருமா?
சரிபாதியா குறையாது. அந்தந்த பிரிந்து போகக்கூடிய நிறுவனத்துடைய மதிப்பு என்ன இருக்கோ அந்த மதிப்பளவுக்கு இது குறையும். ஸோ இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஐடிசிக்குள்ள வந்து 4-5 பிசினஸ் இருக்கு. குறிப்பாக ஹோட்டல், அவங்களோட மெயின் பிசினஸ் சிகரெட், அது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கடுத்து ஹோட்டல் இருக்கு, பேக்கேஜிங் இருக்கு, டெட்ரா பேக் இந்த மாதிரி வர்றதெல்லாம் பேக்கேஜிங்லாம் இருக்கு. இப்போ அதே மாதிரி காகித ஆலை இருக்கு, பேப்பர் அவங்க பண்ணக்கூடியது இருக்குது. இப்படி பல இது அவங்களுடைய உணவுப் பொருள், ஆசீர்வாத் அந்த ஆட்டா அதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த உணவுப் பொருள் சம்பந்தப்பட்டதெல்லாம் கூட இவங்களோடது இருக்கு. ஸோ இப்படி பல இது இருக்கு, பிஸ்கெட்ஸ், சன்ஃபீஸ்ட் அதெல்லாம் இருக்கு. இருக்கிறதுனால இதுல வந்து ஒரு தொழிலுக்கு இன்னொரு தொழிலுக்கு சில சமயம் சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறதுனால பிரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. அதன் அடிப்படையில தான் இப்போ வந்து ஹோட்டலை தனியா பிரிக்கிறாங்க. எதிர்காலத்தில் FMCG business கூட தனியா பிரிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை. பெரும்பாலும் அதுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அதுக்கு பதில் இப்போ ஹோட்டலை பிரிக்கிறாங்க. ஹோட்டல்ஸுக்கு இன்னைக்கு வேல்யூவேஷன் நல்லா இருக்கு. லெமன் ட்ரீ ஹோட்டலா இருக்கும், டிஎன் ஹோட்டலா இருக்கட்டும், எந்த ஹோட்டல் எடுத்தாலும் இன்னைக்கு மார்க்கெட்ல வேல்யூவேஷன் நல்லா இருக்கு. ஒருவேளை அது அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம். ஏன்னா FMCGக்கு அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறதுனால கூட இருக்கலாம். பட் இந்த முடிவு எடுக்கப்பட்டு ரொம்ப நாளாச்சு. இதுக்கு ஒரு எஃபெக்டிவ் டேட்டுங்கிறது இப்போ என்ன, NCLTன்னு சொல்லக்கூடிய நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனல் போய் தான் இதுக்கு அப்ரூவல் வாங்கணும், கோர்ட் ஆர்டர் மாதிரி வாங்கி. அதுக்கு வந்து ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து 2 நிறுவனங்களாக செயல்பட துவங்கும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அதற்கு பிறகு ஒரு ரெக்கார்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. அந்த ரெக்கார்ட் டேட் அன்னைக்கு ITC பங்கு வைத்திருப்பவர்களுக்கு இந்த ஹோட்டல் நிறுவனத்துடைய பங்குகள் வழங்கப்படும் இலவசமாக, எந்த விதமான கட்டணமும் இல்லாமல். பட் ரெண்டு பங்கையும் சேர்த்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரே மதிப்பு தான் வந்து சேரும். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம்ங்கிறத தவிர அப்படித்தான் இருக்கும். நான் முன்னால சொல்லுவேன் இல்லையா, போனஸ் மாதிரி தான் இது ஸ்டாக் ஸ்பிளிட்டும். ஸ்டாக் ஸ்பிளிட்ல வந்து இது வந்து கம்பெனியே ஸ்பிளிட் ஆகி வருது. அதனுடைய total sum of parts valuation வரும்பொழுது கொஞ்சம் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அவ்வளவுதான். அதை தவிர வேற இல்லை. இது மாதிரி நிறைய முன்னால வந்து ஒரு நிறுவனத்தை ரெண்டு நிறுவனமாக பிரித்தது, ரெண்டு நிறுவனத்தை ஒரு நிறுவனமாக மாற்றியது, இப்படிலாம் நடந்திருக்கு. அது மாதிரி தான் இதை நம்ம எடுத்துக்கணும்.
அதே மாதிரி டாலர் விலை, கிரிப்டோ விலை எல்லாமே இன்னைக்கு வரலாறு காணாத உச்சத்தை வந்து தொட்டிருக்கு.
ஆமா,
எப்படி சார் தொடர்ந்து தொட்டுக்கிட்டே இருக்கே சார்?
இல்ல இப்போ டாலர் வந்து US dollar index வந்து ஆல் டைம் ஹை $107 தாண்டி ஸ்டெடியா இருக்குது. 107ங்கிறத தாண்டிடுச்சு. திரும்பவும் முன்னூறு முறை தொட்டது, பட் அது ஸ்டெடியா இல்லை. இப்போ திரும்ப வந்து $107ங்கிறத தாண்டி இருக்கிறத பார்க்கிறோம். அதனுடைய தாக்கம் இங்க இந்தியாவில் ரூபாயினுடைய மதிப்பிலும் தெரிகிறது. 85 ரூபாய் ஒட்டி வர்த்தகம் நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். ஃபியூச்சர்ஸ்ல 85 ரூபாய் தாண்டி கூட வணிகம் நடந்தது. இது வந்து நம்ம எதிர்பார்த்தது தானே, இது ஒன்றும் எதிர்பாராத ஒரு விஷயம் கிடையாது. ட்ரம்ப் வர்றதுனால அங்கே அமெரிக்கன் டாலர் ஸ்ட்ரெங்தன் ஆகிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம் ரொம்ப நாட்களாகவே. இது ஓரிரு மாதங்கள் கூட தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கிரிப்டோவினுடைய ஏற்றம் இன்னைக்கு ரொம்ப நேற்றும் இன்றும் அதிகமா இருக்கு. 107, அதாவது 1,07,000 அமெரிக்க டாலர்களை தாண்டி அதிகரிச்சிருக்கு. இன்னைக்கு 1% மேல அதிகரிச்சு வணிகம் நடக்கிறது. லாங் டேர்ம் செல்லர்ஸ் வராத வரைக்கும் இந்த ஏற்றம் தொடரும். It's purely speculative demand and supply, அப்படி அதை பொறுத்து தான் அது போய்கிட்டு இருக்கு. பட் இன்னொரு விஷயம் என்னன்னா, கச்சா எண்ணெய் விலை இப்ப திரும்ப $70 கிட்ட வந்துருச்சு. வெள்ளியினுடைய விலை $30 அருகாமையில், தங்கத்தினுடைய விலை $2650 கீழே வந்துருச்சு. ஸோ அதுல பெரிய ஏற்றம் ஏதும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் இறக்கத்துல தான் இருக்கு. MCXலயும் 6000க்கு கீழே வந்துருச்சு கச்சா எண்ணெயினுடைய விலை, 6000 ரூபாய்க்கு கீழே. வெள்ளியினுடைய விலை இன்னும் 90,000க்கு கீழே வரல, ஆனால் 90,000 தொட துவங்கி இருக்கிறது. தங்கத்தினுடைய விலையும் இன்னும் 76,000க்கு கீழே வரல, 75 கீழே வந்தால் தான் அது வீக்னு சொல்லலாம். பட் அந்த புல்லிஷ்ல ஒரு கரெக்ஷனா இருக்கிறத தான் பார்க்கிறேன் தங்கம் மற்றும் வெள்ளி மற்றும் கச்சா எண்ணெயினுடைய விலையில.
Crypto sir?
Crypto பொறுத்த வரைக்கும் அந்த 1,07,000ங்கிறது வந்து இப்போ ஆல் டைம் ஹை. அதற்கு முக்கியமான காரணம்னு நம்ம வந்து இப்போ இதுக்கு ஒரு நிறுவனங்களுக்கு சொல்ற மாதிரி price earning ratio, price to book அப்படிலாம் சொல்ல முடியாது. அதுல டிமாண்ட் அண்ட் சப்ளை தான். அது முதல்ல சொன்ன மாதிரி டிமாண்ட் அண்ட் சப்ளை. டிமாண்ட் அதிகமா இருக்கு, சப்ளை குறைவாக இருக்கிறது. நீண்ட கால முதலீட்டாளர்கள் 2022, 23 முதலீடு செய்தவர்கள், 2 ஆண்டுகளுக்கு முன்பு முதலீடு செய்தவர்கள் அதிக அளவில் விற்க வந்தால் ஒருவேளை இது கரெக்ட் ஆகலாம். ஏன்னா அவங்களுடைய விலையெல்லாம் 20,000 $30,000 35,000 அவ்வளவுதான் இருக்கும். பாதிக்கு பாதி இன்னும் கம்மியா 3ல் 1 பங்கு தான் இருக்கும். அவங்களே இன்னும் விற்க வரலன்னு சொல்றாங்க. அவங்க விற்க வந்தால் இதனுடைய விலை ஒரு 10% இறங்குவதற்கான வாய்ப்பு, 10-15% கூட இறங்கலாம். அதற்கான வாய்ப்பு இல்லாமல் இல்லை.
ஃபைன் சார், நிறைய தரவுகளோட டீட்டெயில் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. Thank you so much sir.
நன்றி.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.